Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டு பாத்ரூம் டோரில் வந்து இது போல் உப்பு கரை வந்து ரொம்ப படிஞ்சு போய் இருக்கும். ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ் மூலயமா நம்ம வீட்டு பாத்ரூம் கரையிலேருந்து உப்பு கரை படிஞ்ச உப்பு கரையும் எடுத்துகிட்டு இதுக்கப்புறமும் படியாமல் எப்படி நம்ம பார்த்துக்கலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உப்பு கரையை எப்படி எடுக்கலான்னா, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு இதுக்கு வந்து தேவைப்படுறது வந்து கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா வந்து நமக்கு தேவைப்படுது. நெக்ஸ்ட் அது கூட வந்து கொஞ்சம் சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து விம் ஜெல் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம சாமான் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவேன் அந்த விம் ஜெல்லு, அதுக்கப்புறம் ஹார்பிக்கு, இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு கலந்துக்கோங்க. இது போல் நல்லா ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கிட்டு இது போல் எந்த இடத்துல உப்பு கரை வந்து உங்களுக்கு அதிகமாக தெரியுதோ நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம இது போல் நல்லா எங்கெங்கெல்லாம் உப்பு கரை இருக்குமோ அந்த இடத்த மட்டும் பர்டிகுலராக மேக்ஸிமம் வந்து நம்ம கையில் வந்து இந்த ஹார்பிக் வந்து படாத பார்த்துக்கோங்க. நம்ம கையில் பட்டுச்சுன்னா கை கண்டிப்பாக வெந்து போயிடும். ஸோ அதனால் நம்ம கையில் மோஸ்ட்லி படாத நம்ம அந்த ஹார்பிக்கை அந்த கதவு ஃபுல்லாகவே நல்லாவே தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நம்ம தேய்ச்சி கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படி இல்லைன்னா ஒன் ஹவர் கிட்ட நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். நீங்களே டைமிங் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல துணி பவுட்ரு, அது அதுக்கப்புறம் அது ரெண்டையும் மட்டும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சோண்டு விம் ஜெல் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே ஹார்பிக்கு அதுக்கப்புறம் விம் ஜெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம்ல, அது கூடவே ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த துணி பவுட்ரு அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சிக்கிட்டு நம்ம வீட்டில் இது போல் அயன் ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த அயன் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லாவே ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஹார்பிக் போட்டிருக்கிறதுனால எல்லா அந்த உப்பு கரையும் உறிஞ்சி வந்துட்டு இருக்கும். வராத இடத்துல மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபுல்லாகவே இந்த அயன் ஸ்க்ரப்பரை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. ஆல்ரெடி இந்த பழைய டோர் வந்து எப்படி இருந்துச்சு, எவ்வளோ உப்பு கரையாக இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக கழுவி முடித்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணலாம், தேய்ச்சி விட்டுக்கலாம். இது போல் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இது போல் பிவிசி டோரில் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த டோரில் வந்து உப்பு கரை அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ராசி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கி வந்திருக்க அப்டேட். சூப்பராக சாரீ ஃபுல்லாகவே மினி ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீ. இதில் மொத்தம் இருபத்தி ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா டெய்லி வேர், பார்ட்டி வேர் எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் நல்ல குவாலிட்டியில் நம்ம கிட்ட கிடைக்கிது. ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் குரூப்பில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம சேனலில் ஃப்யூச்சரில் வரும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.